ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடந்த வீடியோக்களில் தலையங்கம்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். அதுக்கு அடுத்த வீடியோக்களில் செய்தினா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். இந்த வீடியோவில் செய்தியின் கட்டமைப்பு பார்க்க போகிறோம். இதில் மிக முக்கியமான பகுதியாக முகப்பு செய்தி இடம்பெற்றிருக்கு. இந்த முகப்பு செய்தியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா தலைப்புனா என்ன, உடல்னா என்ன, முடிவுரைனா என்ன, இந்த மூணையும் தெரிஞ்சுக்கிட்டாதான் முகப்பு செய்திகள்ன்றது மிக தெளிவாக மிக விளக்கமாக நமக்கு புரிய வரும். அதனால் சேர்த்து பார்க்க போகிறோம். இந்த டாபிக் எங்கேருந்து எடுத்திருக்கிறோம் அப்படின்னா டிகிரி ஸ்டாண்டர்டில் இதழியல்னு சொல்லக்கூடிய புத்தகத்திலேருந்து எடுத்திருக்கிறோம். இந்த பிடிஎஃப் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக லிங்க் தரேன். சேனல் பிடிச்சிருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். செய்தியின் கட்டமைப்புனா ஒன்றுமே இல்லைங்க. ஒரு செய்தித்தாளை தலைப்பு, முகப்பு, உடல் என மூன்று பகுதிகளாக பிரிச்சிருப்பாங்க. இந்த மூன்று பகுதிகளாக பிரிக்கிறதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா செய்தியின் கட்டமைப்புன்னு அர்த்தம் இதுக்கு. இந்த கட்டமைப்பில் அந்த செய்தியுடைய மைய கருத்து அல்லது தலைமை கருத்து அதோடைய தலைப்பில் இடம்பெறும். இந்த செய்தி எந்த தேதியில் நடைபெற்றது, எந்த ஊரிலிருந்து வெளியாக போகுது அப்படின்றது தேதி வரி அல்லது நாள் வரியில இடம்பெறும். இந்த தேதி வரி அல்லது நாள் வரிக்கு அடுத்து தான் முகப்புன்றது வந்து இடம்பெறும். இந்த முகப்புல செய்தியுடைய சுருக்கம் வந்து இருக்கும். செய்தி ஒரு செய்தியை சுருக்கமாக கூறுவது தான் என்னன்னு கேட்டீங்கன்னா முகப்பு. ஸோ அந்த செய்தியுடைய சுருக்கம் இடம்பெறக்கூடிய பகுதி முகப்பு. இந்த முகப்புக்கு அடுத்ததாகத்தான் உடல் என்பது அமைகிறது. செய்தியின் உடலானது அந்த செய்தியை விளக்கமாக தரக்கூடிய பகுதியாக இடம்பெறும். இந்த செய்தியின் கட்டமைப்பில் முதல் பகுதியாக வரக்கூடிய தலைப்பை பற்றி பார்க்கலாம். ஒரு தலைப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னா அந்த தலைப்பை ஒருவர் படித்தவுடன் முழு செய்தியும் படிக்கும் வகையில் தூண்டுவதாக அந்த தலைப்பு இருக்கணும். ரெண்டாவது, அந்த தலைப்பு செய்தியின் சாரத்தை கூறுவதாக இருக்கணும். அந்த செய்தியை விளம்பரப்படுத்துவதாக இருக்கணும். அடுத்தது வந்து அந்த தலைப்பு நிதானமான செய்தியை பற்றி கூறப்போகிறதா அல்லது பரபரப்பான செய்தியை பற்றி கூற வருகிறதா, இது கட்சி சார்புடையதா அல்லது நடுநிலையானதா என்ற பல தகவல்களை உள்ளடக்கிய ஒரு வரி இரு வரியில் உள்ளவையாக அந்த தலைப்பு இருக்க வேண்டும். சரிங்களா? இந்த தலைப்பை வந்து பல வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு நெற்றி தலைப்பு, இது ஆங்கிலத்தில் பேனர் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஒரு வரி தலைப்பு, இது ஆங்கிலத்தில் சிங்கிள் லைன் ஹெட்லைன் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இருவரி தலைப்பு, டூ லைன்ஸ் ஹெட்லைன். அடுத்தது பிரமிடு வகை தலைப்பு. இந்த பிரமிடு வகை தலைப்பை மொத்தம் மூணு வகையாக பிரி ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஒன்று மூன்று வரிசை பிரமிடு முறை, இன்னொன்று தலைகீழ் பிரமிடு முறை. இந்த தலைகீழ் பிரமிடு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா தோல் தலைப்பு, இடது வரிசை தலைப்பு, வலது வரிசை தலைப்பு, ஓடு தலைப்பு, முகப்பு கதை தலைப்பு, பெட்டி தலைப்பு என பல வடிவங்களில் இருக்கு. இந்த தலைப்புகளில் அழகான வடிவமைப்பை கொண்ட தலைப்பு எதுன்னு கேட்டால் பிரமிடு வகை தலைப்பு.
எளிதில் வாசகர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய தலைப்பு எதுன்னு கேட்டால் ஒரு வரி தலைப்பு. இதை மட்டும் மைண்டில் வச்சுக்கங்க. வாங்க நம்ம அடுத்தது முகப்புக்கு போயிடலாம். முகப்பு பார்க்கறதுக்கு முன்னாடி பெயர் வரின்னு சொல்லக்கூடிய பை லைன், ஆங்கிலத்தில் பை லைன்னு சொல்லக்கூடியதை பார்த்தரலாம். அடுத்தது நாள் வரி, அதாவது டேட் லைனை பார்த்தரலாம். இந்த பெயர் வரி எங்கே அமையும் அப்படின்னா தலைப்பிற்கும் செய்திக்கும் இடையில அந்த செய்தியை எழுதியவரின் பெயர் அமைந்திருக்கும். இதனை பெயர் வரின்னு சொல்லுவாங்க. ஸோ பெயர் வரி எங்கே அமைஞ்சிருக்குது? தலைப்பிற்கும் செய்திக்கும் இடையில அமைஞ்சிருக்கும். அடுத்தது நாள் வரி எங்கே அமைந்திருக்கும் அப்படின்னா முகப்பின் தொடக்கத்தில் எந்த ஊரில் என்ன நடந்தது என்பதனை குறிக்கும் வகையில் நாள் வரி அமைக்க வேண்டும். சரிங்களா? இது ரெண்டு முக்கியம், தெளிவாக பார்த்துங்க. முகப்புன்றது எப்படி இருக்கணும் அப்படின்னா, நாம் தலைப்பு பார்த்தோம் இல்லையா, அந்த தலைப்புக்கான விளக்கமாக இருக்கணும், ஆனால் செய்திக்கான சுருக்கமாக இருக்க வேண்டும். அதாவது இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, தலைப்புன்றது ஒரு செய்தியை ஒரு வரியிலேயோ அல்லது இரு வரியிலேயோ சொல்லியிருக்கும். அந்த ஒரு வரியில் இரு வரியில் சொல்லப்பட்ட அந்த செய்தியை சற்று விளக்கமாக கூறுவது முகப்பு. அதே சமயம் அந்த முகப்பு உடல் பகுதியில் அமையக்கூடிய அந்த செய்தியின் சுருக்கமாக இருக்க வேண்டுமே தவிர அந்த செய்தியை விட அது விளக்கமாக இருந்துவிடக்கூடாது. அதை தான் இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைப்பின் விளக்கமாகவும் செய்திகளின் சுருக்கமாகவும் அமைவது முகப்பு. அந்த முகப்பு ஐந்து இலக்கணங்களை கொண்டிருக்க வேண்டும். ஒன்று, அறிவிக்கும் பணியை செய்வதாக இருக்க வேண்டும். ரெண்டு, சுருக்கமாக இருக்க வேண்டும். மூன்று, சொற்கள் எளிமையாக இருப்பதுடன் தெளிவாகவும் இருக்க வேண்டும். நான்கு, நேரடியாக சொல்ல வேண்டும். ஐந்து, சுவைப்பட சொல்ல வேண்டும். இந்த ஐந்து இலக்கணங்களை ஒரு முகப்பானது கொண்டிருக்க வேண்டும். அடுத்தது இந்த முகப்பின் வகைகள் பார்க்கலாம். முகப்பு எழுதுவதில் பல வகை உண்டு. அதில் இணைப்பு முகப்பு அல்லது தொகுப்பு முகப்புன்னு சொல்லுவாங்க. இது ஆங்கிலத்தில் சம்மரி லீடு. அடுத்தது மதிப்பீட்டு முகப்பு, வேல்யூ ஜட்ஜ்மெண்ட் லீடு. நாடக அமைப்பு முகப்பு, டிராமாட்டிக் லீடு. முரண் முகப்பு, கான்ட்ராஸ்ட் லீடு. மேற்கோள் முகப்பு, கொட்டேஷன் லீடு. சிறப்பு முகப்பு, கீ நோட் லீடு. ஆர்வமூட்டு முகப்பு, சஸ்பெண்டட் இன்ட்ரெஸ்ட் லீடு. இது எல்லாமே வந்து பார்த்தா முகப்பின் வகைகள். இதில் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய முகப்பு எதுன்னு கேட்டால் இணைப்பு முகப்பு அல்லது தொகுப்பு முகப்பு தான் பெரும்பாலும் பயன்படுத்தக்கூடிய முகப்பு வகையாக உள்ளது. அடுத்தது பாருங்க, செய்தியின் முக்கிய நிகழ்ச்சியை சுருக்கமாக அமைப்பதே முகப்பின் நோக்கம். அப்போ ஒரு முகப்பின் நோக்கம்னு சொல்லி கேட்டால் நீங்கள் என்ன சொல்லணும், ஒரு செய்தியுடைய முக்கியமான நிகழ்ச்சியை சுருக்கமாக அமைப்பதே செய் முகப்பின் நோக்கம். ஏன், என்ன, எப்பொழுது, எங்கே, எப்படி, யார் என்ற கேள்விக்கு விடையளிப்பதாக முகப்பு அமைந்திருக்க வேண்டும். செய்தியின் கருத்தை வலியுறுத்தும் வகையில் சொற்றொடரை தொடங்க வேண்டும். அவசரமாக படித்து செல்லும் வாசகர் முகப்பை படித்தே முழு செய்தியையும் அறிந்து கொண்ட உணர்வை ஏற்படுத்தும் வகையில் முகப்பை அமைக்க வேண்டும்.
செய்திகளை எழுதும் முன்னர் மேற்கண்ட வினாக்களுக்கு விடை கிடைத்துள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ள வேண்டும். பின்னர் விவரங்களின் உண்மை தன்மையை சரிபார்த்து கொள்ள வேண்டும். பெரும்பாலான பத்திரிகைகள் இணைப்பு முகப்பு அல்லது தொகுப்பு முகப்பை தான் கையாளும். காரணம், முக்கிய செய்திகளை எளிமையாக சொல்ல முடியும். அதனோடு மற்ற எல்லா முகப்புகளும் இதுவே அடிப்படையானதாக அமையும். அடுத்தது செய்தியின் உடல் பகுதி. இது ஒன்றுமே கிடையாது. சொல்ல வந்த செய்தியை மிக மிக விளக்கமாக தெளிவாக சொல்லக்கூடிய பகுதி தான் எதுன்னு கேட்டால் செய்தியின் உடல் பகுதி. செய்தியின் முடிவுரை ஒன்றுமே இல்லை. அந்த கடைசி பற்றி செய்தி முடியுமாறு வந்து அமைச்சிருப்போம் இல்லையா, அந்த கடைசி பற்றியே தான் என்னன்னு சொல்கிறாங்க, செய்தியின் முடிவுரைன்னு சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம செய்தித்தாள்களில் செய்தித்தாளுடைய கட்டமைப்பு, தலையங்கம், செய்தி, முகப்பு செய்தி இது எல்லாமே பார்த்துட்டோம். அடுத்த வீடியோ வந்து சீக்கிரமாக பார்த்துடலாம். இனி டிலே ஆகாமல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனலை வந்து ஒரு லைக் பண்ணி கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you.